ரன்பீர் கபூரோட துரந்தர் படம் ஆயிரம் கோடி வசூலை தாண்டி வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. இதுவரைக்கும் இந்த வருடத்தில் அதிகமான வசூலை தொட்டதன் லாபமாக இந்த படம் இருக்கிறது. ஆயிரம் கோடி வசூலை தாண்டி வெற்றி நடை போடி ரன்பீர் கபூரோட காதல் ரொமான்ஸ் இதை வைத்து தொழில்நுட்பங்களை வைத்து இந்த படம் இயக்கப்பட்டிருக்கிறது. இந்த படத்திற்கு இத்தனை வசூலா அப்படி என்று ஆச்சரியப்பட வைக்கிறதில்லை. படத்தில் அப்படி இருக்கிறது சில விஷயங்கள், அதனால்தான் இத்தனை கோடி வசூல் ஆயிருக்கிறது என்பது உண்மை. இந்த படத்தில் ஒரு ஹீரோயின் அறிமுகம் ஆயிருக்காங்க கதாநாயகியாக. ஆனா இவங்க ஏற்கனவே நம்ம தமிழ் சினிமா அறிமுகம் கொடுத்தவங்க குழந்தை நட்சத்திரமாக. அவங்க யாருன்னு நமக்கு அடுத்து பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள.
ஒருத்தர் மேல நீங்க விசுவாசம் காட்டுறதுக்காக இன்னொருத்தரையும் அசிங்கப்படுத்துறீங்க.
சாட்டை எடுத்து நாட்டை
அனைவருக்கும் வணக்கம். இந்த படத்துல வந்து ஹீரோயினாக நடிச்சிருக்கிறது சாரா அர்ஜுன். சாரா அர்ஜுனே உங்களுக்கு தெரியுமா? சொன்னா தெரியும். இந்த சாரா அர்ஜுன் தெய்வ திருமகள்ல குழந்தை நட்சத்திரமாக நடித்த அந்த குழந்தை தாங்க இந்த படத்தில் கதாநாயகி நடி ரொமான்ஸ் படமாக கொடுக்கப்பட்டிருக்கு. கதாநாயகியா இருந்திருக்கிறாங்க இந்த படம். அதுக்கு முன்னால பொன்னியின் செல்வன் டூல வந்து ஒரு சிறு வேடம் பண்ணிருப்பாங்க. ஐஸ்வர்யா சின்ன கேரக்டர்ல நடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்பேற்பட்ட படங்களை எல்லாம் கொடுத்து நிச்சயமாக சாரா சாரா அர்ஜுன் வந்து நினைச்சு கூடவே பார்த்திருக்க மாட்டாங்க. இந்த படம் நம்மளுக்கு ஒரு மைல்கல்லை ஏற்படுத்தும், சினிமாவில் ஒரு கெரியரை தூக்கிவிடும் என்று நினைச்சு கூடவே பார்த்திருக்க. அப்படி நினைச்சு கூட பார்த்ததுதான் இந்த படம் துரந்தர். ஒரு காதல் சஸ்பென்ஸ், ஒரு த்ரில்லர் மூவி இல்லாம ஒரு காதல் ரொமான்ஸ், இதை வைத்துதான் இந்த படத்தை இயக்கியிருக்காங்க. படத்தில் ஒளிப்பதிவுகளும் இப்படிப்பட்ட பல விஷயங்கள், இசைகளும் பாடல்களும் நல்ல ஒரு விதமாக வந்திருக்கிறதுனால இந்த படத்தை அனைத்து தர மக்களும் விரும்புகிறார்கள், ரசிக்கிறார்கள். அனைத்து எல்லா இடத்திலும் சரி, யூஎஸ்ஸிலும் சரி, எல்லா இடங்களிலும் இந்த படம் அமோக வரவேற்போட வெற்றி நடை போடுகின்ற வசூல் சாதனை ஆயிரம் கோடி வசூலையும் தாண்டி முறியடித்துக் கொண்டிருக்கிறது. ரன்பீர் கபூருக்கு இதுதான் முதல் படமா நினைக்கிறேன் ஆயிரம் கோடி வசூலாகிறது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலையும் இந்த படம் தான் ஆயிரம் கோடி வசூல் அடிச்சிருக்குமான்னு நினைக்கிறேன். இந்த படம் மிகச்சிறந்த ஒரு படைப்பாக இருக்கிறது. இந்த படம் இந்தியில வந்து இந்தியில ஆயிரம் கோடி வசூல் அடிச்சிருக்கிற முத படம் இதாகத்தான் இருக்குமான்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் உண்மையாக இருக்கு. ரன்பீர் கபூருக்கு இந்த படம் மிக ஒரு தூக்கலான ஒரு படமாக இருக்கு. சாரா அர்ஜுனுக்கு ஒரு புது வாழ்க்கை, சினிமாவின் புதிய ஒரு வரலாற்று வாழ்க்கையை இந்த சினிமா கொடுப்பதில் மகிழ்ச்சி. ஏன்னா அவங்க தமிழ் சினிமாவில் என்ட்ரி கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் விளம்பரங்கள் எல்லாம் பண்ணிருப்பாங்க, அதுக்கப்புறம் இப்படி ஹிந்தி படத்துல அறிமுகம், கதாநாயகி அறிமுகம் கொடுத்ததில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த படம் மூலமாக அவங்களுடைய கெரியர் இன்னும் தூக்கி நிறுத்திருப்பதை பார்க்கும்போது வந்து மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆயிரம் கோடி வசூல் படத்தில் ஒன்றும் இல்லாமல் மக்கள் பார்க்கவும் விரும்ப மாட்டார்கள். படத்தில் இருப்பதனாலதான் மக்கள் ஆயிரம் கோடி வசூலுக்கு உறுதுணையாக இருந்திருக்கிறார்கள் என்பதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆயிரம் கோடி வசூல் நல்ல விஷயத்தை சொல்லும் என்பதை நம்புவோம். ரன்பீர் கபூருக்கு வாழ்த்து. வணக்கம்.
ஒருத்தர் மேல நீங்க விசுவாசம் காட்டுறதுக்காக இன்னொருத்தரையும் அசிங்கப்படுத்துறீங்க.
சாட்டை எடுத்து நாட்டை.